சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நைட் டைமில் நம்ம பார்வதி கையில் வந்து பாத்திரத்தோடு இருக்கிறத பார்த்துட்றாங்க நம்ம ரமணி பாட்டி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பார்வதி வந்து யோசிக்கிறாங்க, வசுந்தரா சொன்ன மாதிரி நம்ம செய்யறதுக்கு இதுதான் வந்து சரியான நேரம். இப்போன்னு பார்த்து நம்ம கரெக்டாக அவங்க கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டில் கைரேகையை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. எல்லாரும் நல்லா அசந்து தூங்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து தூங்குறாங்க. ஜானகி, எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குமா, இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நம்ம பேச்சை வந்து கேட்குறாங்க, நமக்கு மதிப்பு மரியாதை தராங்க, உங்களுக்கு கொடுக்காட்டா வேறு யாருக்கு கொடுப்பாங்க? இல்லைம்மா, சீனுவை பார்த்தியா எவ்வளோ பொறுப்பாக இருக்கான். எல்லாரும் கடை வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அன்பா பாசமாக மாமா மாமான்னு சொல்லுவாங்க. கடை வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சொந்தத்தெல்லாம் மறந்து இனிமேட் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி பிரிஞ்சு போயிடுவாங்க. இன்னமும் நம்ம சீனுவும் மாயாவும் நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க, நல்லா பசங்களை வந்து வளர்த்துருக்கோம்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல இருக்கிற. இப்போன்னு பார்த்து தான் பெருமையை வந்து பேசணுமா, தூங்கியா, தூங்குனதுக்கப்புறம் தான் நான் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும்னு பார்வதி வந்து யோசிச்சுட்டே வந்து கதவு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இனிமேட்டு இங்கே நின்னா சரி வராது, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவோன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. சிவராமன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, மாமா வந்து தூங்கியிருப்பார், சரி நம்ம இந்த நேரம்னு பார்த்து போவோம், யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கும் மாயா ரூமை பார்த்துட்டு வந்துடுவோன்னு மாயா ரூமுக்கு வந்து போகிறாங்க. மாயாவும் சீனும் வந்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, இவ தான் புத்திசாலித்தனமாக இங்கேயும் அங்கேயும் வந்து யோசிச்சுட்டு இருப்பா, இவளே தூங்குறா அப்படின்னா நம்ம இன்றைக்கி சாதிக்க வேண்டிய நாள் தான், பத்து கோடி கிடைக்க போகுதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பார்வதி. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டும் கேஷுவலாக ரகுராம் ரூம் ஜன்னலில் வந்து திறந்து பார்க்குறாங்க. அவங்களும் தூங்குறாங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அப்படியே ரூம் கதவை வந்து சத்தமே போடாமல் வந்து திறக்கிறாங்க. சரி, ஆனால் கடைசியில் மாமாவுக்கு காலையில் வந்து விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா இல்லை தெரியாத அளவுக்கு நம்ம பார்த்துப்போம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே மைய எடுத்து ரகுராம் கையில் வந்து தடவுறாங்க. தடவிட்டு அவங்க எதுக்காக வந்தாங்களோ அங்கே வந்து செய்யலான் இருக்கிறப்ப கரெக்டாக ஜானகி வந்து இந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பினோடனே நான் எதுவும் பண்ணலை நான் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரி பேப்பரை கீழே போட்டுட்டு அந்த இடத்துல பார்வதி வந்து கண்ணை மூடிடுறாங்க. பார்த்தா ஜானகி அம்மா வந்து நல்லா தூங்குறாங்க. அச்சோச்சோ, தூங்கிட்டு தான் இருக்காங்களா, நல்ல வேளை கத்தி இருந்தால் நானே அவங்கள எழுப்பி விட்டுருப்பேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு திருப்பியும் வந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக போகிற மாதிரி இருக்கிறப்ப ரகுராம் வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஏதோ பீரோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. உடனே ரகுராம் தண்ணி குடிச்சிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேளை மாமா நம்மளை வந்து பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. இனிமேட்டு நமக்கு எல்லாமே வந்து வெற்றி பாதை தான் அப்படின்னு இவங்க தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ரமணி பாட்டி வந்து அதிரடியாக வந்து எந்திரிக்கிறாங்க. என்னது இன்னைக்கு சரியாக தூக்கமே வரமாட்டேங்குதே, என்ன காரணம்? சரி கொஞ்சம் நேரம் நடந்தால் தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நடக்கலான் இருக்காங்க. இந்த விஷயத்த எப்படி இருந்தாலும் வசுந்தரா கிட்ட சொல்லணும். என்ன பண்ணலாம், மாடிக்கு போயிட்டு சொல்லிடலான்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தோட கையோடையே மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வசுந்தராவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னது இவங்க தூங்குறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப வசுந்தரா வந்து காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம சொன்ன காரியத்தை வந்து சாதிச்சாச்சு. அப்படியா, நீ இதை செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எப்படி எனக்கு விசுவாசியாக இருக்கியோ அதே மாதிரி மேடம் எனக்கு தர வேண்டியதை இன்னைக்கு தந்துடுவீங்களே? கண்டிப்பாக. எனக்கு என்ன, ரகுராம் கிட்ட கொடுத்தா என்ன, உன்கிட்ட கொடுத்தா என்ன, என்னை பொறுத்தளவு உங்கள் குடும்பத்துக்கிட்ட நான் முறைப்படி உங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு தான் வாங்குறேன். சரி மேடம், சரி மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இடத்துல மேடம் எனக்கு ஒரு சந்தேகம், காலையில் ரகுராம் கையை பார்த்தா அந்த மையம் இருக்குமே, அதை என்ன பண்ணுறது? அதை ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் உனக்கு இவ்வளோ ரூபா கிடைக்க போகுது, இதை சமாளிக்க முடியாதா என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே, சந்தோஷமாக இருக்குது மேடம், நீங்கள் கொடுத்துருவீங்கள, சும்மா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காது, அதெல்லாம் ரெடியாக தான் இருக்குது, நான் உனக்கு தரேன்னு சொன்ன விஷயத்த கண்டிப்பாக வந்து தந்துடுவேன். அப்பாடா இனிமேட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கையில் அவ்வளோ பணங்காசு வந்து புரள போகுதுங்கிற மாதிரி பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு திரும்புகிறாங்க. ரமணி பாட்டி வந்து நிற்கிறாங்க. என்ன இவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதி யோசிக்கிறப்ப அப்படியே வந்து நடக்கலான்னு வரப்ப, பார்வதி நீ என்னம்மா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தூக்கம் வரலன்னு உள்ளாத்துறேன். சரி நீ சின்ன பொண்ணு தானே, அப்படி இருக்கும்போது உனக்கு தூக்கம் வந்திருக்கணுமே, நீ மாட்டுக்கும் கீழே போய் தூங்க வேண்டியதானே. இல்லை அத்தை, எனக்கும் தூக்கம் வரல, அதனால தான் சும்மா நடக்கலான்னு வந்தேன். சும்மா நைட் டயத்தில் இங்கே வந்து அங்கே வந்துன்னு சுற்றிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? முதல்ல இங்கேருந்து நீ கீழே போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கையில் வந்து அந்த ஏதோ ஒரு கவர் மாதிரி இருக்கிறத பார்க்குறாங்க. நீ சும்மா கேஷுவலாக நடக்க தானே வந்த அப்படின்னு சொல்லும்போது அவளாக சொல்கிறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆமாத்த நடக்க தான் வந்தேன். அப்புறம் என்ன கையில் என்னமோ வச்சுருக்க? கையிலெல்லாம் ஒன்றும் இல்லை, கையில் என்னமோ ஒன்று இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருக்கீங்க, நான் தூங்கவே இல்லைங்கிற தூக்க கலக்கங்கிறீங்க. சரி அத்தை எனக்கு தூக்கம் வருது, நான் மாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லையே கையில் ஏதோ பேப்பர் வச்சுருக்கிற மாதிரி தானே தெரியுது, இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? சரி பார்ப்போம், நம்ம வீட்டு பொண்ணுங்களை நம்ம நம்பாட்டா வேறு யாரு நம்புவாங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. ரகுராம் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே நம்ம ஜானகி அம்மா வந்து பார்க்குறாங்க. என்னது கையில் வந்து ப்ளூ கலரில் இருக்கே, இது யார் வச்சிருப்பா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஜானகி. உடனே இந்த விஷயத்தை வந்து வேக வேகமாக மாயாட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாயாவும் சீனுவும் கேஷுவலாக எந்திரிக்கிறப்ப எப்படியோ நேற்று வருமானம் நல்லா வந்துச்சுடா அப்படின்னு சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, நம்ம ஆடும் நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகிருக்கு, ஓரளவு ட்ரெண்ட் ஆகிருக்குடா அப்படின்னு அந்த இடத்துல அவங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நிச்சயம் இன்னைக்கு இன்னும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம தான் டாக் ஆஃப் the டவுனாக இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்மளை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. நிச்சயம் நமக்கான வருமானமும் வியாபாரம் பெருக தான் போகுது அப்படின்னு ஹாப்பியாக வந்து ஏஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப ரகுராமும் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அப்படியே வந்து காஃபி வந்து குடிச்சிடுறாரு நம்ம ரகுராம். சரி ஜானகி, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கவனிக்காமல் போகிறாங்க. காஃபி டம்ளர்லேயும் என்னது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் இது மாதிரிலாம் இருக்குது, அவர் கையில் ஏன் திடீர்னு மை வந்துச்சு, இதை அவர்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு புரியாமல் ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. ஏங்க ஒரு நிமிஷம் நான் ஒரு விஷயத்த கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆச்சு ஜானகி, ஏன் பட்டமாக இருக்க, உங்கள் கையை கொஞ்சம் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கையை பார்த்த உடனே, என்ன ஜானகி இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே, கையில் வந்து மை இருக்கிற மாதிரி தெரியுது, நைட்டு இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, நைட்டு இல்லையே, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஜானகி வந்து மாயாட்ட வந்து சொல்கிறாங்க. மாயா மாயா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது மாயா, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு என்ன எடுத்து தெரில, ரகுராம் நல்லா தூங்கிட்டு இருந்தார், காலையில் இது மாதிரி மையெல்லாம் இருந்திருக்கு, அதுவும் கை நாட்டு மையி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அச்சச்சோ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, அதை வச்சு என்ன செய்ய முடியும்னு ஜானகி வந்து அசால்ட்டாக இருக்காங்க. அப்போ தான் நம்ம மாயாவுக்கு அவங்க அப்பா சின்ன வயசில் சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து தெரியுது. அப்பா சில பேருக்கு வந்து கையெழுத்து போட தெரிலனா எப்படிப்பா வந்து இது மாதிரி சொத்தெல்லாம் வந்து பதிவு செய்வாங்க, அதுவாம்மா ரேகையை வச்சு தான் பதிவு செய்வாங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அது ஞாபகத்துக்கு வந்த உடனே இது எல்லாம் யாரோட வேலையாக இருக்கும், நிச்சயம் அவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து ஏற்பாடு செஞ்சிருப்பாரோ, ரகுராம் ரொம்ப பாவமாச்சு, இவங்களை நம்பி நம்பி இப்படி ஏமாறுறாரேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.